Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அதான் சொல்லிட்டோம். இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ஏனென்றால் இதுநாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உயர்ந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார். ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். மிதுனத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். கடகத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதேபோல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான கிரக நிலைகள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சியின் போது பொது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால், செவ்வாய் ரிஷப ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன். அப்போது வீடு கொடுத்தார் இல்லையா இடம், அந்த சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூவருடைய பலன் தான் அமையும். மூன்று கிரகங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது, பொதுவான பலனாக இருக்க போகுது. அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்களையும் ஏற்பட்டிருக்கும். குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுக்கங்க, குரு குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்கள், எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு குருமார்கள், மகான்கள், இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள், இவருடைய கை ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு வருமானம் உயரும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பிரபலமாவாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய திறமை இருக்கும். அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டிருக்கனால அவர்களுடைய பெயர் வந்தும். ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், இது மாதிரி இவர்கிட்ட இருக்கார், இவர் நிறைய அவர் ஒரு எடுத்து போடுவார், ஒரு வீடியோ எடுத்து போடுவார், இல்லைன்னா அவரை கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார், இவர் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போது அவருடைய பேர் கண்டிப்பாக வெளிப்படும், அவருடைய திறமைகளை வெளிப்படும். ஆ, இதனால் வரைக்கும் தெரியலையே, அப்போ மக்களுக்கு வந்து நல்லது தானே, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும், ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி போடுறவங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி, காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும், மக்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க, அவங்களுக்கு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமைய போகுது இந்த காலம். அவர்கள் வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலிமா அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெல்லாம் பெறுவாங்க. அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க, அரசாங்கம் இருக்கவங்களும் நல்லது செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. அண்டை நாடுகளில் உறவு பலப்படும். இது முக்கியமாக சொல்லி ஆகணும். அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு, இது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும். இணக்கமாவாங்க. தகராறு செஞ்சவங்க, சண்டை பண்ணியிருந்தவங்க, சச்சரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமையாவாங்க. சமீப காலமாக ஒருவர் ஒருவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு ஒருவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது. ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க, ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தருக்கூட திறமையை வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது இது மாதிரி தான் நடக்க போகுது. எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறாங்க. கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும். அது ஆராய்ச்சி செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயந்தான் இப்போ இந்த பொதுவான பலனாக நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும். சொற்பொழிவாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க. ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம். அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு, பாராட்டு, திறமைகள் இதெல்லாமே வெளிப்பட போகுது. இப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அதனால் இந்த பொது பலன் நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி சூப்பரோ சூப்பராக இருக்க போகுது. ஏன் இப்போ எடுத்தோன்னு இப்படி சொல்கிறேன்னா, கடகராசிக்கு ஏற்கனவே பதினோராம் இடத்துல குரு வந்து அமர்ந்துட்டார். பதினோராம் இடத்துல குரு வந்து அமர்ந்திருக்கனால ஏற்கனவே நான் சொன்னது போல் பதினோராம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் அது சுபகிரகமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். பாபகிரகம் இருந்தாலும் நல்லது தான் செய்யும் பதினோராம் இடத்துல. அப்போது அதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அப்பேற்பட்ட அந்த பதினோராம் இடத்துல குருவோட செவ்வாய் வந்து இணைஞ்சு குருமங்கள யோகத்தை ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த குருவாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உரியவர். அதே போல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் உரியவர். அப்போ பூர்வ புண்ணியாதிபதி ஜீவனாதிபதி. இப்போ ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. அதனால தான் அப்படி சொன்னேன். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்க போது. நல்லா கேட்டுக்குங்க. கடகராசிக்காரங்க இந்த குருமங்கள யோகம் பெற்றிருக்கிற இந்த நாற்பத்தாறு நாட்கள் நல்லா பயன்படுத்தி நீங்கள் பலன் அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்களுக்கு இப்போ பலனை சொல்கிறேன். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துல குருவும் செவ்வாய் இருக்கனால எல்லா வகையிலும் லாபங்கள் கிடைக்கும். பொதுவாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக லாபங்கள் அடைவார்கள். அது இல்லாமல் நிறைய இடம் வாங்கி போடுவீங்க, நிறைய வீடு கட்டி விற்கிறவங்க, இடம் வாங்கி போட்டு விற்கிறவங்க, எல்லாமே பிளாட் போட்டு விற்கிறவங்க, அவங்களுக்குலாம் நல்லது நடக்கும். ரியல் எஸ்டேட் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். கண்டிப்பாக முடியாத விஷயம் இப்போ முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்க சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, உங்கள்கிட்ட வீடு வாங்கி தர சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கிடைக்காம தள்ளி தள்ளி போயின்னு இருக்கும். நீங்கள் எது காமிச்சாலும் அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போது உடனே முடித்து உங்களுக்கு உண்டான அந்த தொகை வந்து தேரும். கமிஷன் வரும் இல்லையா, அதுவே உங்களுக்கு பெரிய சமாதானமாக இருக்கும், அது வந்து சேர்ந்துடும். இது இல்லாமல் முன்னமே சொன்ன மாதிரி இந்த கல்வி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, தங்கம் விற்பனை செய்கிறவங்க, அது அதில் ஒர்க் பண்ணுறவங்க, இதெல்லாமே அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தங்கம் விலை கண்டிப்பாக ஏறி இறங்கும் இந்த காலகட்டத்தில். நல்லா ஏறிட்டு டக்குன்னு இறங்கி உங்களுக்கு மக்களுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. ஒரு இந்த செவ்வாய் மாறி ஒரு பத்து பதினஞ்சு ஒரு பாதிக்கு பாதி நாள் வரும்போது நல்லா ஏறும். அதுக்கப்புறம் படிப்படியாக இறங்கி மக்கள் வாங்கக்கூடிய அளவில் வந்து நிற்கும். இது உண்மை. இது இல்லாமல் தங்கம் மட்டும் இல்லை, குருவுக்கு தங்கன்ற போது செவ்வாய்க்கு பவளம், அந்த பவளமும் சேர்ந்து வரும். இப்போ உள்ள காலகட்டங்களில் நல்லா கேட்டுங்க. இப்போ அந்த குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது கடகராசிக்கு நல்லது சொல்லியிருக்கும் போது தங்க தங்க செயினில் பவளம் மணியை போட்டு நீங்கள் அணிஞ்சிக்கலாம். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு தான் உங்கள் லக்னத்துக்கு தான் அப்படிலாம் கிடையாது. அந்தந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்கும்போது அது மாதிரி பலன் பெறும்போது அதை போய் பார்த்துக்கலாம். அது பார்த்து நீங்கள் அந்த நேரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நல்ல விஷயம். இந்த நேரத்தில் இது யூஸ் பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறோம், அப்போ கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. அப்போ தங்கமும் பவளமும் சேர்ந்த ஆபரணங்களை அணிஞ்சிக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தங்க மோதிரம் பண்ணி அதில் பவளக்கல் வச்சு போட்டுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும்போது அந்த காலகட்டத்தை பயன்பெற்றுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம், விற்றுக்கலாம், கொடுத்துடலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அது பொதுவான பலன்கள். இது வந்து உங்களுக்கு இந்த சீசன் பிஸ்னஸ் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். அதுக்குண்டான நேரம் இருக்கும்போது அதுக்குண்டான அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த உலகத்தை அணியும் போது ரொம்ப நல்லது தான் நடக்க போகுது. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடத்துல குருவும் சேர்ந்திருக்கனால பல வழிகளில் லாபம் கிடைக்கும், பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் ரொம்ப முன்னேற்றமாக இருக்கும், வெளிநாட்டு தொடர்பு நல்லாயிருக்கும், அங்கேருந்து நிறைய கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். விவசாய தொழில் பண்ணுறவங்க வளர்ச்சி அடைவாங்க. ஹோட்டல் தொழில் ஹோட்டல் தொழில் பார்த்திங்கன்னா அதுவே குருவுக்கும் செவ்வாய்க்குமே வந்து தான். செவ்வாய் வந்து நெருப்பு, அக்னி, அக்னி தானே தொழில் உணவு பண்ண சமைக்க முடியும். அப்போ உணவு சம்மந்தப்பட்டது எல்லாமே குருவுக்குரியது. அப்போ அந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களாம் நல்லா லாப லாபத்தை பாருங்க. புதுமையான உணவு வகைகளாக அறிமுகப்படுத்தி அது மூலிமா சம்பாதிப்பீங்க. நல்ல வாடிக்கையாளர் நிறைய வந்து சேருவாங்க. இதெல்லாமே நடக்கும். அங்கே போப்பா நல்லா இருக்குப்பா இப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லி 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 வந்துடுவாங்க எல்லாமே. அதனால் உங்களுக்கு வந்து நிறைய நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உணவுகள் உடனுக்குடன் தீர்ந்து தீர்ந்துடும், திருப்பி திருப்பி செஞ்சு கொடுப்பீங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட தொழில் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி இப்போ அமைப்பு இருக்கனால கண்டிப்பாக நல்லது. அதுலேருந்து நல்லா வருவீங்க. புதுசாக கூட அதுலேருந்து ஆரம்பிக்கலாம்.
சும்மாவே இருக்கக்கூடாது இந்த நேரத்தில். கடகராசிக்காரங்க சும்மா இருக்க, அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கனால இவ்வளோ பலன் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பல பல வகையில் அவர் வந்து உதவி பண்ண போகிறார், நல்லா பண்ண போகிறார். அது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டாம் இடத்து பலனும் கொடுப்பார். இரண்டாம் இடத்து பலன் கொடுக்கும்போது கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக வரும், வராத தொகையெல்லாம் வந்து சேரும், குடும்ப விருத்தி ஆகும். அது இல்லாமல் வந்து கல்வியில் வளர்ச்சி அடைவீங்க. புதுசாக ஒரு கல்வியை கற்றுக்கிட்டு அது மூலிமா முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நல்ல மக்கள் செல்வம் நல்லபடியாக அமையும். பூர்வ புண்ணியம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, அது நல்லபடியாக நடக்க போகுது. அது இல்லாமல் நினச்ச எண்ணங்கள் பலிதமாகும், நல்ல வாழ்க்கையை சித்திக்கும். கடன் கேட்டிருந்தெல்லாம் கடன் கிடைக்கும். பேங்க் மூலிமா, அதாவது ப்ரை ப்ரைவேட்டில் வாங்கியிருப்பீங்க, ஃபைனான்ஸில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வட்டிக்கு அதிகமாக இருக்கும், கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க, இஎம்ஐலாம் கட்டிட்டு வருவீங்க, அதிகமாக இருக்கும். திடீர்னு ஒருத்தவங்க சொல்லுவார், நான் இதே டாக்குமெண்ட் வச்சு உனக்கு பேங்க்கில் வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி வருவார். அப்போது வட்டியும் குறையும், அப்படியே மாற்றிடுவீங்க. இந்த பேங்க் பணத்தை கொடுத்து அந்த லோனை அடைச்சி ஒரு இந்த லோனை பேங்க் லோனாக மாற்றிப்பீங்க. இது மாதிரிலாம் நடைமுறை இருக்குது. இது நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இது மாதிரி தான் உங்களுக்கு நடக்க போகுது. கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் பெரியோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் போயிட்டு வரணும். எங்கெங்கெல்லாம் முருகர் இருக்காரோ அந்த முருகர் கோயிலெலாம் போய் பார்த்துட்டு வரணும். பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு அம்மன் வழிபாடும் முருகர் வழிபாடும் ரொம்ப உயர்ந்ததாக சொல்லப்படுது. இது இல்லாமல் பெருமாள் வழிபாடும் ரொம்ப உயர்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மூன்று தெய்வங்கள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது நடக்க போகுது. உக்கிரத வழிபாடுன்னு இப்போ ரொம்ப அருமையாக உங்களுக்கு நல்லா சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் காளி தேவி, வாராகி அம்மன், அங்காள பரமேஸ்வரி, கருமாரி அம்மன், இது மாதிரி தெய்வங்களாம் வழிபட்டு வரலாம். காமாட்சி வழிபாடு ரொம்ப விசேஷமானது. உங்கள் ராசிக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அது மாதிரி ஏன்னா சந்திரனை வந்து தன்னுடைய பிற இதில் வச்சுருப்பாங்க, சிரசிலே வந்து பொருத்தி வச்சுருப்பாங்க காமாட்சி. அதனால் அந்த காமாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப உயர்ந்ததாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வரலாம். பௌர்ணமி தரிசனம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது கடகராசிக்காரர்களுக்கு. அதனால் இந்த செவ்வாய் குரு செவ்வாய் சேர்ந்து உங்களுக்கு அமோகம் நற்பலன் கொடுக்க போகுது. சகோதர சகோதர உறவு மேன் மேம்படும். எல்லாம் ஒத்துமையாக வருவாங்க. ஒரு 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 ஃபங்க்ஷனில் கலந்துப்பீங்க, அப்போது அண்ணன் தம்பியெல்லாம் வந்து சேர்ந்துருப்பாங்க. வராத வருமானத்தை வர வச்சு கொடுப்பாங்க. எப்போ நம்ம ஒன்றா சேர்ந்தாக்கா நம்ம அப்பாவுடைய ப்ராப்பர்ட்டி எங்கெல்லாம் இருக்குது, அங்கே இருக்குது, அது நம்ம சேர்த்து நம்ம விற்றுடலாமே, டிஸ்போஸ் பண்ணிடலாமே, அது மூலிமா நமக்கு வரும் வருமானம் மட்டுமே, இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் நினைப்பாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் தியான மார்க்கமாக நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. ஆன்மீக தேடலில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. பேச்சு சாதியத்தால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும், பிரபலமாவீங்க. அரசியல், சமூகம், சினிமா, இந்த மாதிரி துறை எல்லாமே கொடி கட்டி பறக்க போகிறீங்க. இந்த காலகட்டங்கள் அதுக்கு உகந்த காலமாக இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தாமல் இருந்தால் கண்டிப்பாக கடகராசிக்காரங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் இதுவே ஆகும். இது கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்கிறேன். உங்கள் திறமையை வந்து வெளிப்படுத்தணும்னா அதுக்குண்டான காலம் தான் இது. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி உக்கிரதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமியில் நல்லா கேட்டுங்க, இரவில் தான் பௌர்ணமி வழிபாடு செய்ய வேண்டும். நல்லா கேட்டுங்க, அதுதான் உண்மை. அப்போது அமாவாசைன்ற போது பகலில் செய்யணும் தர்ப்பணம், அதுதான் உண்மையான. அமாவாசை இரவு தங்கும்போது பகலில் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் பௌர்ணமி வழிபாடு போது இரவில் தான் வச்சுக்கணும். இரவில் வந்து அம்மன் வழிபாடு பண்ணலாம். எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் கடகராசியாக பிறந்திருக்கனால சர்க்கரை பொங்கல், அம்மனுக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல் பண்ணி கொடுக்கலாம். தயிர் சாதம் பண்ணி கொடுக்கலாம். வெள்ளை வஸ்துக்கள், பால், தயிர் இது மாதிரிலாம் பண்ணலாம். பெரும்பாலும் அரிசி அரிசி சாதம், அதில் செய்யக்கூடிய உணவுகள், அரிசி பாயாசம் இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். பருப்பு பாயாசம் இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் விளம்ப நல்லா பண்ணலாம். தான தர்மங்கள்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஏழ்மையான பெண்கள், விதவைகளாக இருக்கவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, சில பேர் பார்த்திங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டிருப்பாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிருக்க மாட்டாங்க, மாமனார் வீட்டில் இருக்க மாட்டாங்க, தனியாகவே இருப்பாங்க. அப்படிலாம் க தேடி கண்டுபிடிச்சி அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு உதவி மட்டும் பண்ணுங்கள், வேறு எந்த எண்ணமும் போகணும் அவங்க மேலே வைக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து நல்லது மட்டும் நடங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் கெட்ட பழக்கங்களை போகாமல் இருக்க நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தீய பழக்கங்களை அடிமையிடாதீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் நல்ல மார்க்கமாக போய் நல்ல சிந்தனையோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் நல்ல மேன்மை வர போகிறீங்க. அதுக்குண்டான காலம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவோம். தான தர்மம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். ஏன்னா கடகராசிக்காரங்க தாய்க்கு நிகரான ராசியில் சொல்லப்படுது. அவங்க அந்த அன்பு பாசம் கண்டிப்பாக அவங்களுக்கு பிறவிலே இருக்கும். அதனால் நீங்கள் பொருளாகவும் வாங்கி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் பார்த்து கொடுங்க. நீங்களாக எப்பயுமே கடகராசிக்காரங்களாம் ஒன்று சொல்லுவேன், அவங்க கேட்டு கொடுக்குறத விட நீங்கள் கேட்டாமல் கேட்காம கொடுக்குறது தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும், புண்ணியம் உங்களுக்கு அதிகரிக்கும், பாவங்கள் குறையும். கண்டிப்பாக நீங்கள் எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அடைவீங்க, எல்லா துறையிலும் முன்னேற்றம் அடைவீங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.